மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முறையாக நிறைவேற்ற பல்வேறு மாற்றங்களை கொண்டுவர வேண்டும் என்பதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதுகுறித்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் நிறுவன தலைவர் ஈஸ்வரன் கூறுகையில், இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசின் சார்பாக தனியார் பள்ளிகளின் இயக்குநர் டாக்டர் எம் பழனிசாமி பதிலறிக்கை தாக்கல் செய்தார். இந்த வழக்கு வருகின்ற வாரத்தில் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது. தமிழ்நாடு அரசின் அறிக்கையை பார்க்கும்போது கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முழுவதுமாக முடக்குகின்ற முயற்சியில் தமிழ்நாடு அரசு தீவிரமாக இருக்கிறது என்பது தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் கோரிக்கைகள் சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ உள்ளிட்ட அனைத்து பாடத்திட்ட பள்ளிகளையும் தமிழ்நாடு அரசின் சேர்க்கை இணையதளத்திற்குள் கொண்டு வர வேண்டும். பள்ளியிலிருந்து மாணவர்களின் வசிப்பிட தொலைவு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளாக இருக்கும் மாணவர்களுக்கு முன்னுரிமை அளித்தும், இடங்கள் மீதி இருப்பின் வசிப்பிட தொலைவை அதிகரித்து மாணவர்களுக்கு சேர்க்கை வழங்க வேண்டும். ஆனால் தமிழக அரசின் அறிக்கையில் இருந்து நாம் புரிந்து கொள்வது, மாணவர்களின் இருப்பிடங்களுக்கு அருகில் அரசு பள்ளிகள் இல்லாத நிலையில் மாணவர்களின் இருப்பிடம் சேர்க்க விரும்பும் பள்ளியிலிருந்து ஒரு கிலோமீட்டருக்குள் இருந்தால் மட்டும், அதிலும் சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ பள்ளிகளை தவிர்த்து மாநில பாடத்திட்ட மாணவர்களுக்கு மட்டும் கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி தனியார் பள்ளிகளில் சேர இயலும். இந்த விதிகளை அமல்படுத்தும் போது ஒரு சதவிகித மாணவர்களுக்கு குறைவாக மட்டுமே தனியார் பள்ளிகளில் வாய்ப்பு கிடைக்கும் என்ற நிலைமை உருவாகிவிடும். தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் நான்காவது குறிப்பில் கட்டாய கல்வி உரிமை சட்டப்படி ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள மாணவர்களுக்கும் பள்ளியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்குள் உள்ள மாணவர்களுக்கு மட்டுமே தனியார் பள்ளிகளில் சேர்க்கை வழங்க வேண்டும் என்று சட்டம் சொல்வதாக தெரிவித்திருக்கிறார்கள். சட்டத்தை பற்றி எந்த தெளிவும் இல்லாமல், சட்டத்தை முறையாக படிக்காமல் கூட ஒரு மாநில அரசு செயல்படுகிறது என்பது இதில் இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. கட்டாய கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்து ஒன்பதில் விதி பதினொன்றில் குறிப்பிட்டுள்ளபடி மூன்று வயதிலிருந்து ஆறு வயது குழந்தைகளுக்கு இலவசமாக முன்பருவ மழலையர் கல்வியை கொடுப்பதும் அரசின் கடமை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தி மூன்றாயிரம் அரசு தொடக்கப் பள்ளிகளில் இரண்டாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஒரு பள்ளிகளில் மட்டும் முன்பருவ மழலையர் பள்ளிகள் தொடங்கப்பட்டன. இந்த பள்ளிகளும் கூட முறையான ஆசிரியர் இல்லாமல் செயல்பட்டு வருகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கப்படவில்லை. அங்கன்வாடிகளில் முறையான தரமான ஆசிரியர்கள் இல்லாமல் செயல்படுகின்றது. அங்கன்வாடிகளில் கல்வித்தரம் எல்கேஜி, யூகேஜி கல்வி பயில்வதுடன் சமமாக இருக்கிறதா என்று சென்னை உயர்நீதிமன்றமே கேள்வி எழுப்பியுள்ளது. கல்வி உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் கழித்தும் பத்து சதவிகித மாணவர்களுக்கு கூட முன்பருவ கல்வி அளிக்க அரசு கட்டமைப்பு ஏற்படுத்தப்படவில்லை.
அரசால் இயலாத நிலையில் ஆர்டிஇ சட்டப்படி தனியார் பள்ளிகளில் சேர்ந்து படிக்கும் வாய்ப்பையும் தமிழ்நாடு அரசு புதிய விதிகளை உருவாக்கி கெடுப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தமிழ்நாட்டில் தொன்னூறு சதவிகித தொடக்க பள்ளிகளிலும் மழலையர் கல்வி எல்கேஜி யூகேஜி தொடங்கப்படாத நிலையில் அரசு பள்ளிகளில் அருகில் இருந்தால் தனியார் பள்ளிகளில் சேர்க்க தேவை இல்லை என கூறுவது சரியானது அல்ல. பண வசதி உள்ள மாணவன் தனியார் பள்ளியில் எல்கேஜி யூகேஜி மூன்று வயதில் சேர முடியும். ஆனால் பண வசதி இல்லாத மாணவனால் இரண்டு ஆண்டுகள் படிக்கின்ற வாய்ப்பு தடை செய்யப்பட்டு ஆறு வயதில் ஒன்றாம் வகுப்பில்தான் சேர முடியும் என்பது ஒருவனுக்கு இழைக்கின்ற அநீதி அல்லவா? ஆர்டிஇ சட்டப்படி வாய்ப்பிருந்தும் தமிழ்நாடு அரசின் புதிய விதியால் அந்த வாய்ப்பு பறிபோகிறது. தானும் வாய்ப்பை கொடுக்காமல் கிடைக்கும் வாய்ப்பையும் தடுப்பது அநியாயம். வசதியுள்ள மாணவன் எந்த பள்ளியில் வேண்டுமானாலும் சேரலாம். எவ்வளவு தொலைவாக இருந்தாலும் விரும்பும் பள்ளியில் சேரலாம். எந்த வயதிலும் சேரலாம். ஆனால் வசதி இல்லாத மாணவனை இங்குதான் சேர வேண்டும் என கட்டாயப்படுத்துவது கல்வி உரிமைக்கு எதிரானதாக கருதுகிறோம். தனியார் பள்ளிகளில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி சேரும் உரிமை அந்த பள்ளியில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்குள் உள்ள மாணவர்களுக்கு மட்டும் உள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. ஆர்டிஇ சட்டப்படி எந்த இடத்திலும் இதுபோல குறிப்பிடப்படவில்லை. தமிழ்நாடு அரசின் அறிக்கையில் பிரிவு ஐந்து அருகாமை பள்ளிகள் குறித்து குறிப்பிட்டுள்ளார்கள். ஆர்டிஇ சட்டம் இரண்டாயிரத்து ஒன்பது சாப்டர் மூன்று ஆறாவது பிரிவில் மாணவர்களின் வசிப்பிடத்திலிருந்து அருகாமையில் பள்ளிகளை உருவாக்குவது அரசின் கடமை என்று சொல்லப்படுகிறது. தொடக்க பள்ளிகள் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவிற்கும் நடுநிலை பள்ளிகள் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு உள்ளும் அரசு உருவாக்க வேண்டும் என்பதுதான் இதில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. தனியார் பள்ளிகளில் ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே உள்ள மாணவர்களை மட்டுமே சேர்க்க வேண்டும் என்று சட்டத்தில் எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. அருகாமை பள்ளிகள் விதிகள் கடைபிடித்தால் தனியார் பள்ளிகள், அரசு பள்ளிகள், தனியாக பணம் கட்டி சேரும் மாணவர்கள் என அனைவருக்கும் அருகாமை பள்ளிகள் சட்டத்தை கொண்டு வர வேண்டும். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் சேரும் மாணவர்களுக்கு மட்டும் அருகாமை பள்ளிகள் என்ற நிலையை உருவாக்குவது ஒருவரை வஞ்சிப்பதாகும். அரசாணைக்கும் சுற்றறிக்கைக்கும் உள்ள முரண்பாடு. தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறை அரசாணை எண் அறுபத்தி ஆறு ஏழு நான்கு இரண்டாயிரத்து பதினேழில் இணைப்பு ஒன்றில் இரண்டாவது பாகத்தில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் தனியார் பள்ளிகளில் முழுமையாக இடங்களை பூர்த்தி செய்ய வசிப்பிட தொலைவை அதிகரிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அரசாணையில் எந்த மாற்றமும் செய்யாமல் அதே அரசாணை மேற்கோள் காட்டி வந்த சுற்றறிக்கையில் இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு பார் ஏ போர் பார் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டேட்டட் இரண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மட்டும் வசிப்பிட தொலைவை ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளாக இருக்க வேண்டும் என மாற்றி அமைப்பது தவறானது. அரசாணையில் மாற்றம் செய்யாமல் சுற்றறிக்கையில் மட்டும் மாற்றம் செய்தது முறையான நடவடிக்கை அல்ல.
இது அரசின் வெளிப்படைத்தன்மையை சந்தேகப்படுத்துகிறது. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு எண் எழுநூற்று பதினேழு பார் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் டபிள்யூ பி நம்பர் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று பார் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து பத்து பார் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகிய மூன்று வழக்குகளின் தீர்ப்பிலும் வசிப்பிட தொலைவை காரணம் காட்டி சேர்க்கை மறுக்கக்கூடாது என தெளிவாக உத்தரவு வந்துள்ளது. நீதிமன்றம் சென்ற மாணவர்களுக்கு மட்டும் வாய்ப்பு கிடைத்தது. ஒவ்வொரு மாணவரும் நீதிமன்றம் சென்று வாய்ப்பை பெற வாய்ப்பு இல்லை என்பதால் அனைவருக்கும் ஒரு தீர்ப்பை வாங்க நாங்கள் நீதிமன்றத்தில் போராடுகிறோம். தனியார் பள்ளிகள் ஒரு கிலோமீட்டருக்கும் அப்பால் உள்ள மாணவர்களையும் சேர்க்க வேண்டும் என டெல்லி அரசு உத்தரவிட்டது. ஆனால் அங்குள்ள தனியார் பள்ளிகள் சேர்க்க மறுத்து நீதிமன்றம் சென்றது. அதில் அரசின் முடிவு சரிதான் என டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அறுநூற்று முப்பத்தி ஆறு பார் இரண்டாயிரத்து பனிரெண்டு நாற்பது பார் இரண்டாயிரத்து பனிரெண்டு நியூ டெல்லி. டெல்லியில் தனியார் பள்ளிகள் மறுத்ததை தமிழ்நாட்டில் அரசே மறுக்கிறது. சிபிஎஸ்இ பள்ளிகளின் கல்வியாண்டு ஏப்ரல் முதல் மார்ச் வரை இருப்பதாகவும் மாநில பாடத்திட்ட கல்வியாண்டு ஜூன் முதல் மே வரை இருப்பதாகவும் அதனால் சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ பள்ளிகளை சேர்க்க இயலவில்லை. அதனால் அவர்கள் சேர்க்கை இணையதளத்தில் தங்களை இணைத்துக் கொள்ளவில்லை எனவும் அரசே தெரிவிக்கிறது. கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் சேர்த்துதான் இயற்றப்பட்டுள்ளது. எந்த பாடத்திட்ட மாணவர்களுக்கும் விலக்கு அளிக்கவில்லை. பனிரெண்டாம் வகுப்பு முடிந்ததும் மருத்துவம், பொறியியல், விவசாயம் என அனைத்து படிப்புகளுக்கும் தனித்தனியாக சேர்க்கை நடத்த முடிகிறது என்றால் இதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நடைமுறை பிரச்சனைகளுக்காக ஒரு சட்டத்தையே அமல்படுத்த மாநில அரசு மறுப்பது மிகப்பெரிய குற்றமாகும். பள்ளிகளுக்கு பணம் கணக்கிட கால தாமதமாக ஆகிறது என்கின்ற காரணம் எல்லாம் உப்புக்கு சப்பான காரணங்கள். தமிழ்நாடு அரசு தனது அறிக்கையில் பதினான்காவது பிரிவில் தெரிவித்துள்ளபடி சேர்க்கை காலத்தை அதிகப்படுத்துவது கல்வியாண்டு தொடங்குவதற்கும் பள்ளிகளுக்கு பணம் கொடுக்க கணக்கிடுவதற்கும் காலதாமதம் ஆகிவிடும் என்பதால் அது இயலவில்லை என்று தெரிவித்துள்ளார்கள். சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ பள்ளிகள் மாநில பாடத்திட்ட கல்வியாண்டுக்கு முன்பே தொடங்கி விடுவதாக தெரிவித்துள்ளார்கள். அதனால் மே மாதம் கட்டாய கல்வி உரிமை சட்டம் சேர்க்கையை எப்போதும் போல நடத்துவதால் மாநில பாடத்திட்ட மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ பள்ளி மாணவர்களுக்கான சேர்க்கையை மட்டும் முன்கூட்டியே நடத்திவிட முடியும். விண்ணப்பங்களை பெறுவது இணையதளத்தில் என்பதால் முன்கூட்டியே அனைத்து பள்ளிகளுக்கும் குறிப்பிட்ட தேதிக்குள் விண்ணப்பங்களை பெற்றுவிட முடியும். ஒவ்வொரு பாடத்திட்ட மாணவர்களுக்கும் தனித்தனியாக சேர்க்கையை நடத்திவிட முடியும். தமிழ்நாடு அரசின் அறிக்கையில் எட்டாவது பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ பள்ளிகள் கட்டணம் நிர்ணய குழு அறிவுரையை ஏற்று கட்டணத்தை நிர்ணயம் செய்யவில்லை எனவும் அதனால் அவர்கள் ஆர்டிஇ சட்டத்தை அமல்படுத்த மறுக்கிறார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பள்ளிகளுக்கு கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்ட பிறகுதான் ஆர் டி இ சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என சட்டத்தில் எங்கும் சொல்லப்படவில்லை. பள்ளிகளில் மாணவர்களிடம் வசூலிக்கும் கட்டணம் அல்லது செக்ஷன் பனிரெண்டு இரண்டு ஒரு மாணவனுக்கு அரசு பள்ளிகளில் செலவழிக்கும் தொகை, இதில் எது குறைவானதோ அதனை அரசு அந்த பள்ளியில் சேரும் மாணவர்களுக்கு செலுத்த வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அரசு பள்ளி மாணவனுக்கு செலவழிக்கும் தொகை விட அதிகமாக தனியார் பள்ளிகளுக்கு தர வேண்டியது இல்லை என சட்டம் சொல்கிறது. மேலும் அரசு கேட்டால் அனைத்து தகவல்களையும் பள்ளிகள் தர வேண்டும் என செக்ஷன் பனிரெண்டு மூன்று சட்ட விதிகள் சொல்லுகிறது. அதனால் பள்ளிகள் வாங்கும் கட்டணத்தை ஒப்பிட்டு அந்த பள்ளிகளுக்கு கட்டணத்தை அரசே செலுத்திவிட முடியும். சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ பள்ளிகள் உட்பட அனைத்து தனியார் பள்ளிகளும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்றும் அதிகாரம் மாநில அரசுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் தான் உண்டு என ஆர் டி இ சட்டம் இரண்டாயிரத்து ஒன்பது சட்டம் சாப்டர் ஏழு பிரிவு முப்பத்தி ஐந்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனது வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்த சிபிஎஸ்இ வாரியமும் இந்த சட்டத்தை அமல்படுத்தும் அதிகாரமும் பணியும் தனது அல்ல என்றும் இது சம்பந்தப்பட்ட அரசுக்கான அதிகாரம் என்றும் தெரிவித்துவிட்டது. தனது கையில் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ பள்ளிகளில் இந்த சட்டத்தை அமல்படுத்த வைப்பதற்கு மாநில அரசு ஏன் முயற்சி எடுக்கவில்லை? இந்த சட்டம் இயற்றப்பட்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் அனைத்து பள்ளிகளையும் இந்த சட்ட வரையறுக்குள் கொண்டுவர இயலவில்லை என மாநில அரசு தெரிவிப்பது வியப்பாக இருக்கிறது. இது சட்டப்படி குற்றமானதும் கூட. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிலைநாட்டுவதற்கு அரசின் பொறுப்பு பிரிவு எட்டு, உள்ளாட்சி நிர்வாகத்தின் பொறுப்பு பிரிவு ஏழு, பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்களின் பொறுப்பு பிரிவு பத்து, தனியார் பள்ளிகளின் பொறுப்பு சாப்டர் நான்கு ஆகியவை இந்த சட்டத்தில் தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை இந்தியாவில் நிலைநாட்டிட அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி உரிமையை பெற்றுத்தர தனியார் பள்ளிகளும் பங்கு பெற வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தின் நோக்கமாக இருக்கிறது. ஆனால் தனியார் பள்ளிகளின் பங்களிப்பையும் பொறுப்பையும் அவர்களிடமிருந்து விடுவித்து கல்வி உரிமை அளிப்பதில் அவர்களுக்கு விலக்கு அளிக்க தமிழ்நாடு அரசு தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அரசு தனது நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். டெல்லி மற்றும் ஆந்திர அரசுகளில் செயல்பட்டுக் கொண்டிருப்பதைப் போல கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என்று அவர் தெரிவித்தார்.
இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு நீதிமன்றத்தில் சிபிஎஸ்இ பள்ளிகளையும் ஐசிஐசிஐ பள்ளிகளையும் இந்த சட்டத்தின்படி ஏழை மாணவர்களை சேர்க்க வைக்கின்ற அதிகாரம் மாநில அரசுக்கு இருப்பதால் அதை அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வர்ற திங்கட்கிழமை இதை பத்தி தீர்ப்பு வருது அப்படின்னு இருக்கீங்க. எப்படி அந்த தீர்ப்பு எப்படி உங்களுக்கு அமையுது?
தீர்ப்பு வர்றதுன்னு சொல்லல, அன்னைக்கு விசாரணை நடக்குது. இப்ப நாங்க ஏற்கனவே வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டோம். அந்த விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி என்ன பண்றாங்கன்னா, அரசு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கை பத்தி தான் நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன். ஒரு குப்பையில தூக்கி வீசக்கூடிய அறிக்கையை அரசாங்கம் தாக்கல் செய்திருக்காங்க. முழுசா கேட்டோம்னா இந்த சட்டத்தை பத்தி எதுவுமே படிக்கல. நான் கேட்கிற ஒரு அரசாங்கம் சொல்றது, ஒரு போலீஸ்காரன் வந்து ஒரு குற்றவாளி பிடிக்க போனா அவன் பணக்காரன், எங்கனால அவனை ரீச் பண்ண முடியல, நாங்க சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் தமிழ்நாடு அரசு சொல்லுது. சிபிஎஸ்இ பள்ளிகள் நாங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், நாங்க கட்டணம் நிர்ணயம் பண்ணா அவன் கேட்க மாட்டேங்கிறான், சட்டத்தை அவன் அமல்படுத்த மாட்டேங்கிறான். நான் கேட்கிறேன், ஒரு அரசாங்கம் சொல்லக்கூடிய வார்த்தையாது? ஒரு அரசாங்கம் உங்ககிட்ட சக்தி இருக்கு, உங்ககிட்ட பவர் இருக்கு, கட்டாய கல்வி உரிமை சட்டத்துல உங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பள்ளிகளில் நீங்க இந்த சட்டத்தை அமல்படுத்துற வேலை தான் உங்க வேலை. அவன் சொல்ல மாட்டேங்கிறான், அவன் கட்டணத்தை நிர்ணயிக்க மாட்டேங்கிறான், அதனால நாங்க பண்ண முடியல, அவங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே அட்மிஷன் நடத்துறாங்க, அதனால நாங்க அவங்க கிட்ட வாங்க முடியல. சின்ன பையன் கூட இந்த மாதிரி சொல்ல மாட்டான். ஒரு கவர்மெண்ட் இப்படியா பதில் சொல்றது நீதிமன்றத்துல ரொம்ப கேவலமா இருக்கு. இது மட்டும் இல்ல, சட்டத்துல எங்கேயும் ஒரு கிலோமீட்டருக்கு வெளியே இருக்கிற மாணவர்களை சேர்த்தக்கூடாதுன்னு கிடையாது, அப்படி இல்ல. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அரசாங்கத்துக்கு ஒரு சில பொறுப்புகள் கொடுத்திருக்காங்க. அந்த அரசாங்கத்துக்கு என்ன பொறுப்பு கொடுத்திருக்காங்கன்னா, நீங்க வந்து தொடக்க பள்ளிகளை ஒரு கிலோமீட்டருக்குள்ள நீங்க ஏற்படுத்துங்க. எந்த மாணவனாக இருந்தாலும் அவன் ஒரு கிலோமீட்டருக்குள்ள தொடக்க பள்ளி இருக்கணும். அதே மாதிரி நடுநிலை பள்ளி மூணு கிலோமீட்டருக்குள்ள நீங்க உருவாக்குங்க. இந்த நைபர்ஹுட் பாலிசியே எதுக்காகனா அரசாங்கம் உருவாக்க சொல்லி இந்த டிஸ்டன்ஸை சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, தனியார் பள்ளிகளினுடைய அட்மிஷனுக்காக இதை சொல்றாங்க. சரி, அரசு பள்ளி இருந்தா அந்த இடத்துல நாங்க அட்மிஷன் கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்கன்னா எத்தனை பள்ளியில எல்கேஜி இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க. இருபத்தி மூணாயிரம் தொடக்க பள்ளி தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்னு ஸ்கூல்ல மட்டும்தான் மழலையர் பள்ளிகள் இருக்கு. இப்போ அஞ்சு வருஷமா ஒரு புதுசா ஒரு மழலையர் பள்ளிகள் கூட தொடங்கப்படல தமிழ்நாடு அரசு. ஆனா தொண்ணூறு சதவீதம் தொடக்க பள்ளிகள்ல எல்கேஜி யூகேஜி இல்ல. நான் கேட்கிறேன், எல்கேஜி யூகேஜி இல்லாம ஒரு குழந்தை மூணு வயசா இருக்கும்போது பக்கத்து வீட்டு குழந்தை, காசு இருக்கிற குழந்தை எல்கேஜி ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்குது. இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும்னா ஒண்ணு அதுல போய் சேர்ந்தா தான் படிக்க முடியும். அப்ப அந்த ரெண்டு வருஷம் அந்த குழந்தைக்கு வாய்ப்பு இல்லாம போகுது, பணம் இல்லாதனால. ஆனா இந்த சட்டம் வாய்ப்பு கொடுக்குது. இந்த சட்டத்தின்படி அந்த எல்கேஜி படிக்கிற குழந்தைகள் தனியார் பள்ளிகள்ல போய் சேர முடியும். ஆனா இதை ஏன் நீங்க தடுக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
நீங்களும் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க, கிடைக்கிற வாய்ப்பையும் பயன்படுத்துறதுக்கு அந்த ஏழை குழந்தைகளை விட மாட்டீங்க. இது என்ன அநியாயம்? அந்த ரெண்டு ஆண்டுகள் இந்த ஏழை மாணவர்களுக்கு கல்வியை தடுப்பது தமிழ்நாடு அரசு. நீங்க எல்லா ஸ்கூல்லையும் எல்கேஜி யூகேஜி கொண்டு வர முடியல, அஞ்சு வருஷமா ஒரு பள்ளிக்கூடம் கூட நீங்க ஏற்படுத்த முடியல. ஆனா அரசாங்க பள்ளி என்ற காரணத்தை காட்டி அந்த ஏழை மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க கெடுக்கிறீங்க. நீங்க முழுசா நூறு சதவீதம் இந்த சட்டப்படி நீங்க எல்கேஜி யூகேஜியை கொண்டு வந்திருக்கீங்களா? கிடையாது. இந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சட்டத்தில் பிரிவு பதினொன்னில் மாநில அரசாங்கம் மூணு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு, ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு முன்பருவ கல்வியை அளிக்க வேண்டியது மாநில அரசாங்க அரசாங்கத்தினுடைய கடமை. இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கடமையை மாநில அரசாங்கம் மீறி இருக்கிறது. இந்த கடமையை மாநில அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. நீங்களும் செய்ய மாட்டீங்க, அங்கு இருக்கக்கூடிய வாய்ப்பையும் நீங்க கெடுக்கிறீங்கன்னு சொன்னா இந்த மாநில அரசு மிகப்பெரிய குற்றத்தை செய்கிறது என்று நாங்கள் குற்றம் சாட்டுகின்றோம்.